நாட்டின் சில பகுதிகளில் திடீர் சோதனை, குவிக்கப்பட்ட போலீசார். காலி முகத்திடலில் ஏற்பட்ட பதற்ற நிலை. விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டவர்கள் குறித்து நீதியான விசாரணை தேவை. தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளத்துக்கு பெரும் ஆபத்து. ராகம, காந்தானை மற்றும் வத்தளை பகுதிகளுக்கு நேற்று இரவு இராணுவம் மற்றும் போலீசாரால் திடீர் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த மூன்றாம் திகதி ராகம மற்றும் காந்தானை பகுதிகளில் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதனால் இந்த பகுதிகளில் திடீர் ஆய்வு உட்பட தேடுதல் நடவடிக்கையை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவம், கடற்படை, சிறப்பு அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து சாலைகளிலும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்தனர். கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள அங்கீகரிக்கப்படாத விற்பனை நிலையங்களை அகற்றுவதற்காக நேற்று மதியம் துறைமுக அபிவிருத்தி ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் சென்றபோது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பொது சுகாதார பரிசோதகர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலிமுகத்திடலில் வர்த்தகர்கள் அகற்றப்பட்டதைத் தொடர்ந்து இந்த பதற்றம் உருவாகியது. இருப்பினும் நீண்ட காலமாக அந்த பகுதியில் வணிகத்தில் ஈடுபட்டு வரும் வர்த்தகர்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். நேற்று மதியம் துறைமுக அபிவிருத்தி ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் போலீஸ் அதிகாரிகளுடன் அந்த இடத்துக்கு வந்தனர். அவர்கள் வர்த்தகர்கள் நீண்ட காலமாக இந்த இடத்தில் வணிகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார பரிசோதகர்களிடமிருந்து உரிய சான்றிதழ்களை பெற வேண்டியிருப்பதாகவும் கூறி அவர்களை அகற்றுவதற்கு தயாராகி வருவதாக தெரிவித்தனர். எனினும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு துறைமுக அபிவிருத்தி ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் அவர்களுக்கு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை வணிகம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணைகள் மற்றும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் துணுக்காய் பகுதியில் உள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டட தொகுதியில் விடுதலை புலிகளால் இயக்கப்பட்டதாக கூறப்படும் சித்திரவதை முகாமில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டு அவர்களின் உடல்கள் பவானிகுளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டப்பட்டு சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும், ஆனால் விடுதலை புலிகளுக்கு எதிராக வழக்கு தொடர முடியாத நிலை நீதிமன்றங்களில் இருப்பதாகவும் அருண் சித்தார்த் சுட்டிக்காட்டியுள்ளார். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதில் உள்ள சிக்கல்களை எடுத்துக்காட்டுவதாகவும் இதற்கு ஒரு அமைப்பு சாரா அணுகுமுறை தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் நீதி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களின் சந்தேகங்களும் ஐயங்களும் நீக்கப்பட வேண்டுமென்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தென்மராட்சியின் சாவகச்சேரி பிரதேச சபைக்கு உட்பட்ட தனங்கிளப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளமே மீண்டும் திடீரென இயங்கு நிலைக்கு செயற்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிந்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் சாவகச்சேரி நகரசபை உப தவிசாளரோடு உப்பளத்துக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன்போது ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இறப்பதனை கண்டுபிடித்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. அருகுவழி கடல் நீரேரியில் இருந்தே உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியின் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உப நகரபிதா ஞா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் செ மயூரன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செம்மணி சேந்துபாத்தி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை முப்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சேந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணிகள் இன்று யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராயா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்புடன் முன்னெடுக்கப்பட்டன. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வின் போது இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சந்தேகத்துக்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்பட்ட பகுதியில் ஒரு சிறுமியின் ஆடை ஒன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஆலயம் ஒன்றின் கூரையை பிரித்து ஐம்பொன் விக்கிரகம் ஒன்று திருட்டு போயுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் ஆலயத்தில் இருந்த ஐம்பொன் எழுந்தருளி விக்கிரகம் ஒன்று எவ்வாறு திருடப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத திருட்டு கும்பல் ஒன்று கடந்த மூன்றாம் தேதி குறித்த ஆலயத்தின் கூரையை பிரித்து உள்ளே நுழைந்து விக்கிரகத்தை திருடி சென்றுள்ளனர். குறித்த விக்கிரகத்தின் பெறுமதி சுமார் பத்து லட்சம் என தெரிவிக்கப்படுகின்றது. விக்கிரகம் திருடப்பட்டது தொடர்பில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டுக்கு அமைய மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.